இனி பயிர்க்கடன் வாங்கவே முடியாது என்று அச்சத்தில் இருந்த விவசாயிகளுக்கு இனிப்பான செய்தியை பிரதமர் மோடி கொடுத்துள்ளார். அதற்கு முழு காரணமாய் அமைந்துள்ளார் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி. இனி விவசாய கடன்களை பெறுவதற்கு சிபில் ஸ்கோர் தேவையில்லை என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். இந்த புதிய கொள்கை முடிவு விவசாயிகளுக்கு பெரும் நிம்மதியை அளிக்கும் வகையில் அவர்களின் நிதி சுமையை குறைத்து கடன் பெறுவதற்கு இருந்த தடைகளை நீக்கி அவர்களின் விவசாய பணிகளை மேம்படுத்த உதவும். பல விவசாயிகள் சிபில் ஸ்கோர் காரணமாக கடன் பெற முடியாமல் தவித்து வந்த நிலையில் இந்த முடிவுகள் அவர்களுக்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமரிடம் இபிஎஸ் அவர்கள் தன் விவசாயிகளின் சிபில் ஸ்கோர் பார்க்கும் முறையை கைவிடுமாறு கோரிக்கை வைத்திருந்தார். இபிஎஸ் அவர்களின் இந்த முயற்சி விவசாயிகளின் உரிமைகளுக்காகவும் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் அரசு எடுக்கும் முக்கியமான நடவடிக்கைகளின் ஒரு திருப்பு முனையாக அமைந்துள்ளது. இந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வருவதால் விவசாயிகள் இனி எளிதாக கடன் பெற்று தங்கள் பயிர் செய்கை, விவசாய உபகரணங்கள் மற்றும் பிற தேவைகளை பூர்த்தி செய்து தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள முடியும். இந்த மாற்றம் விவசாய சமூகத்திற்கு ஒரு பெரிய வெற்றியாகவும் அவர்களின் கஷ்டங்களுக்கு செவிசாய்க்கும் அரசின் அக்கறை பறைசாற்றும் ஒரு முன்னெடுப்பாகவும் இருக்கிறது.